Cosmo Health வியூவர்ஸ்க்கு வணக்கம். பழைய சாதமோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் டெஃபினட்டாக சாதம் மிஞ்சும். அதை வந்து ஓவர் நைட் தண்ணியில் ஊற வச்சுருவாங்க. காலையில் அது வந்து ஓவர் நைட் புளிக்கிறதுனால காலையில் அதில் கொஞ்சம் மோர் இல்லை தயிர் போட்டு இதை நல்லா கரைச்சி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஹோல் ஃபேமிலியே இதான் சாப்பிடும். இதோட ஒரு வெங்காயம் இல்லை நார்த்தங்காய் இந்த மாதிரி ஐட்டம் வச்சு சாப்பிட்ருவாங்க. ஸ்லைட்டாக உப்பு போடுவாங்க. இதில் என்ன பெனிஃபிட்னா ஓவர் நைட் இது புளிக்கிறதுனால இதில் குட் பாக்டீரியா டெவலப் ஆகுது. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் மேலே இன்னும் பெட்டராக பண்ணுறது கம்பஞ்சோறு இல்லை கேழ்வரகு கூழ், இதெல்லாம் நைட்டில் வேக வச்சுட்டு அப்படியே இதே மாதிரி புளிக்க வச்சுட்டு இதை காலையில் சாப்பிட்டோம்னா இன்னும் பெனிஃபிட். ஏன்னா அந்த கம்பு வந்து மேலே இருக்கிற தோல் இருக்குது, அதில் புரத சத்து ஜாஸ்தி இருக்குது வெள்ளை அரிசியை விட. அதே மாதிரி கேழ்வரகுல கால்சியம் சத்து, அயர்ன் சத்து எல்லாம் இருக்குது. அதோட குட் பாக்டீரியாவும் வரதுனால இது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது ரீசன்ட் டைம்ஸில் இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம்னு ஒரு ப்ராப்ளம் வருது. இது பெரிய குடலில் வர ப்ராப்ளம். இது எப்படி வருதுன்னா அல்சர்ஸ் வந்துடுது இந்த பெரிய குடலில் ஸ்ட்ரெஸ்னால அண்ட் உணவில் நார் சத்து இல்லாத இருக்கிறதுனால. இப்போ ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் நம்ம சென்னையில் பெரிய ஸ்டடி பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் தெரிஞ்சிடும். பழைய சோறு கொடுத்து இந்த பேஷண்ட்ஸ்க்கு அந்த அல்சருக்கு ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ பழைய சோறில் வர அந்த நன்மைகள் நம்மளுக்கு எப்பவுமே தெரியும், இது நல்லது, அதனால தான் வம்ச வழியாக அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சயின்ஸும் அதை அக்செப்ட் பண்ணுது. அண்ட் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, ஏன்னா அந்த ஐபிஎஸ் மாத்திரம் கரெக்ட் பண்ணாட்டா இது கேன்சர் வரலும் போய் விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையே தவிர்க்கிறதுக்கு நம்ம பழைய சோறுன்னா அப்போ எவ்வளோ பெனிஃபிட் அதில் இருக்குது. அசிடிட்டி வராத தவிர்க்கும், அல்சர் வராத தவிர்க்கும். அப்புறம் இதில் இருக்கிற குட் பாக்டீரியானால நம்ம உடம்போட மைக்ரோபயோம் அப்படின்னு சொல்கிறோம். மைக்ரோபயோம்னா என்ன? நம்ம உடம்புல எந்த அளவு குட் பாக்டீரியா இருக்குது, இது வந்து நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்த் கொடுக்குது, டயபெட்டிஸை தவிர்க்குது, ஹார்ட் ப்ராப்ளம்ஸை தவிர்க்குது. இந்த மாதிரி ரிசர்ச் வந்துட்டே இருக்குது. அண்ட் பழைய சோறோட லெவல் எங்கேயோ ஏறி போயிடுச்சு. இப்போ நீங்கள் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போட்டு போனால் கூட அவங்க கோல்ட் ரைஸ் அப்படின்னு சொல்லி சர்வ் பண்ணுறாங்க பழைய சோறு.
ஸோ நம்ம பாட்டிம்மா, நம்ம பாட்டிக்கு பாட்டி அவங்கெல்லாம் பண்ணது இன்னைக்கு உலகம் பூரா அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லி அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் நம்மளுக்கு என்ன பெரிய பெனிஃபிட்னா, நம்ம ட்ராபிக்கல் கண்ட்ரி, அதுவும் சவுத் ஆஃப் இந்தியா பார்த்தீங்கன்னா குளிர் அந்த அளவு கிடையாது. ஸோ அதனால நம்ம டுவெல் மந்த்ஸும் பழைய சோறு சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது நம்மளுக்கு. அண்ட் இது டெஃபினட்டாக ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து எப்போ நம்ம ஒரு வயசில் அதுக்கு எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிடுறோமோ அந்த வயசுலேருந்து எந்த வயசுக்கு வேணாம், பருவத்துலேயும் கொடுக்கலாம், பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப வயசானவங்களுக்கு இது நிறைய பெனிஃபிட். ஏன்னா டைஜஷனுக்கு ஹெல்ப் ஆகுது. டைஜஷன் ஹெல்ப் ஆனால் கான்ஸ்டிபேஷன் ப்ரிவெண்ட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி பழைய சோறோட மகத்துவம் ஏறிட்டே போகுது. இதை எப்படி செய்யணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு தான் நம்ம மெத்தடும் சொல்லிட்டோம். பட் டெஃபினட்டாக இந்த மாதிரி சிறு தானியங்கள் நீங்கள் போட்டு செஞ்சிங்கன்னா இன்னுமே பெட்டர். இல்லைன்னா சேப்பரிசி, கருப்பு கவுனி அரிசி, அந்த மாதிரி எது பாலிஷ் ஆகாத அரிசி இருக்கோ அதில் பண்ணால் இன்னும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ். பட் உங்களுக்கு அதெல்லாம் ஒத்துக்கலை, எங்களுக்கு வெள்ளை அரிசியில் தான் பண்ண முடியும் அப்படின்னா பிரச்சனையே இல்லை, அது கூட யூஸ் பண்ணுங்கள். பட் பெனிஃபிட்ஸ் ஹையர், அதை பற்றி தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போ சேப்பு அரிசியில் பார்த்தீங்கன்னா அயன் சத்து, கால்சியம் சத்து, பி சத்து எல்லாமே ஜாஸ்தி, நார் சத்தும் இருக்குது. இப்போ கருப்பு கவுனி அரிசி நிறைய பேர் இட்லி தோசை கூட அதில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பண்ணணும்னா, அந்த கருப்பு கவுனி இல்லை சேப்பு அரிசி ஊற வச்சுட்டு தான் வேக வைக்கணும். ஊற வச்சுட்டு நீங்கள் வேக வச்சா நல்லா பொல பொலான்னு வேகும். அப்புறம் அதை நீங்கள் மிஞ்சறத நைட்டை தண்ணியில் போட்டு நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அதோட பெனிஃபிட்ஸே ஃபென்டாஸ்டிக். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ சைனஸ் இருக்கிறவங்க, கோல்டு இருக்கிறவங்க அவங்கெல்லாம் கூட இதை சாப்பிட்லாம், ஒன்றுமே ப்ராப்ளம் கிடையாது, தாராளமாக சாப்பிட்லாம். கொஞ்சமாக தயிர் போட்டு சாப்பிடுங்க, அவ்வளோதானே வழிய அது சாப்பிடக்கூடாதுன்னு யாருக்குமே கிடையாது, எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ நம்ம வந்து ரைஸுங்கிறது ரெண்டு விதமாக குக் பண்ணலாம். ஒன்று வந்து கரெக்ட் அமௌண்ட் ஆஃப் தண்ணி, அது குக்கர்லேயும் வைக்கலாம், குக்கரில் வைக்காத டைரெக்டாக கூட வச்சா அப்படியே கரெக்டாக வெந்துடும். இதே நம்மளுக்கு தேவையான ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு ரெண்டரை டம்ளர் தான் வேணும் அது குக்காக. நம்ம போடுறது நாலஞ்சு டம்ளர் போட்டுட்டு அப்புறம் அதை வடிகட்டி அதை வந்து சாப்பிட்டு இதே பழகிடுறாங்க நிறைய பேர். அதில் பெனிஃபிட் அந்த ஸ்டார்ச் எக்ஸ்ட்ரா ஸ்டார்ச் வெளில போயிடுது அப்படிங்கிறாங்க. ஆனால் அது கூட எல்லா நியூட்ரியன்ஸே வெளில போயிடும். இந்த பி விட்டமின், சி விட்டமின், அப்புறம் அதில் இருக்கிற அந்த சால்யூபிள் ஃபைபர் எல்லாமே வெளில போயிடும். இப்போ வெள்ளை அரிசியை பொறுத்தவரையிலும் ஒன்றும் ஜாஸ்தி வித்தியாசம் இல்லை, ஏன்னா அது கம்ப்ளீட்டாக பாலிஷ்டு, அது மெயினாக இருக்கிறது மாவு சத்து தான். பட் இதே நீங்கள் வந்து கருப்பு கவுனி இல்லை சேப்பு அரிசி இல்லை பல விதமாக இருக்குது. அது மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு வெரைட்டி இப்போது எடுத்து எல்லாருமே விற்கிறாங்க. இந்த மாதிரி அரிசியை எடுத்து நீங்கள் வடிகட்டி சமைச்சிங்கன்னா என்ன ப்ராப்ளம்னா அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் சிறிய அளவு வெளில போயிடும். அது தேவையில்லை. அதுக்கு பதில் கரெக்ட் அமௌண்ட் ஆஃப் தண்ணி வச்சு, உங்களுக்கு குக்கர் வேண்டாம், வெளியில தான் வேக வச்சு குக் பண்ணணும்னா அப்படி கூட பண்ணலாம் டைரெக்டாக. பட் உங்களுக்கு இப்போ மெயினாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வெற வெறையாக வேணும், எங்களுக்கு குழச்செல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் ஒன் is to ஒன்றரை தண்ணி வச்சு பக்கத்துலேயே நின்று மூடி வச்சு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு அதே பெனிஃபிட் வந்துடும். இந்த தண்ணி ஃபுல்லாக அது அப்சார்ப் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கூட பண்ணலாம். இப்போ ரைஸை வந்து நம்ம குக்கரில் வச்சாலும் வடித்து செஞ்சாலும் எல்லாமே ஒன்றே தான். குக்கரில் எல்லா நியூட்ரியன்ஸும் அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம கரெக்ட் அளவு தண்ணி வச்சு வெயிட் போட்டு குக் பண்ணிடுறோம். வேற வடிக்கிறச்சே தண்ணி போயிடுது. ஸோ குக்கரில் வச்சா ரைஸ்க்கு நியூட்ரியன்ஸ் கம்மிங்கிறது ஒன்றுமே கிடையாது. அண்ட் டெஃபினட்டாக இந்த மாதிரி ரெட் ரைஸ் அந்த மாதிரி விஷயங்கள், ஹோல் அந்த இதோட தோலோடு இருக்கிற ரைஸ் யூஸ் பண்ணுறதே, கைக்குத்தல் அரிசி இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே பெனிஃபிட்ஸ் ஹியூஜ் நம்ம குக்கரில். பட் the only தப்பு நம்ம என்ன பண்ணுறோன்னா குக்கரில் வெயிட் போட்டு மேக்ஸிமம் டூ விசில்ஸ் ஃபைவ் மினிட்ஸில் அரிசி வெந்துடும். நீங்கள் வந்து பருப்போடு வைக்கிறதுனால அது ரொம்ப நாழி வைக்கிறீங்க. வெறும் ரைஸ் வைக்கிறது சீக்கிரம் வெந்துடும். அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை சில பேர் ரைஸ் குக்கரில் வச்சு சாப்பிட்றாங்க. இந்த ரைஸ் குக்கரில் இப்போல்லாம் நிறைய நான்ஸ்டிக் வருது, அது வேண்டாம். அப்போ என்ன பண்ணுங்கன்னா நான்ஸ்டிக் ரைஸ் குக்கரில் எது இருக்கோ வீட்டில் புதுசாக வாங்க வேண்டாம், அதில் தண்ணி வெளியில் ஊற்றி உள்ளே ஒரு பாத்திரத்துக்குள்ளே ரைஸ் வச்சிங்கன்னா இது ஸ்டீம் ஆகி குக் ஆகிடும். அந்த மாதிரி கூட செய்யலாம். அண்ட் கரெக்ட் அமௌண்ட் வாட்டர் ஊற்றிட்டிங்கன்னா அது கூட குக் ஆகிடும். ஸோ குக்கரில் சமைச்சா உடம்பு கெடுதல்ங்கிறது தப்பு, அது அப்படி கிடையாது. இந்த மாதிரியும் ரைஸ் பண்ணலாம். வடிகட்டினா டெஃபினட்டாக சில நியூட்ரியன்ஸ் போக தான் போகும். பழைய சாதத்தோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.